ஹலோ ஹாய் மக்களே, நான் உங்கள் Manjuma. Welcome back to Manjuma vlogs. என்னடா காலையிலே கிச்சனில் நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டோம், அதையும் தாண்டி கிச்சனில் டொக்கு டொக்குன்னு சத்தம் கேட்குதே. நானும் எழுந்து டக்குன்னு போய் பார்த்தேங்க. பார்த்தா தலைவர் தாங்க. என்ன பண்ணிட்டுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் கட் பண்ணிகிட்ருக்காரு. பாவக்காவை சீக்கிரமாக செய்யணும்னா எப்படி செய்யலாம், அதை எவ்வளோ அழகாக கட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தலைவர் மூலயமா நான் கற்றுக்கிட்டேன். தலைவர்னால் வேறு யாரும் இல்லைங்க, எங்கள் வீட்டு தலைவருங்க. வாங்க பார்க்கலாம். இந்த பாவக்காவை கட் பண்ணும்போது நீல வாக்கில் கட் பண்ணால் அது உள்ளே இருக்கிற சீட்ஸை சூப்பராக எடுக்கலாங்கிறது ஒரு சின்ன டிப்ஸுங்க. அதாவது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா அதுக்குள்ளே உட்காந்து அந்த சீட்ஸ் எல்லாம் எடுக்கும்போது ரொம்ப டைம் எடுக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த பாவக்காவை நீட் நீட்டாக நீல வாக்கில் கட் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற அந்த சீட்ஸை மட்டும் கத்தியில் சூப்பராக எடுத்திங்கன்னா டக்குன்னு வந்துடும். உடனே அந்த பாவக்காவை நீல வாக்கில் வச்சு சைடாக சைட் பை சைடு இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாவக்காய் அரியறதுக்கான இன்ட்ரெஸ்டிங் ரொம்பவே வந்துருங்க. இந்த பாவக்காவை கட் பண்ணுறதுக்காகவே நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. கசப்பு ஒரு பக்கம் இருந்தாலுமே அடப்போ அதை யாருக்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா அது உள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கணுங்கிறதுக்காக. ஆனால் இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், நெக்ஸ்ட் டைம் நீங்களே செஞ்சு அசத்துவீங்க. இப்போ நம்ம தலைவர் எப்படி இந்த பாவக்காவை செய்கிறாருன்னு நான் நின்று பார்த்தேங்க. ஆனால் சூப்பராக செய்வார், நான் செய்ய மாட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் வச்சுக்கிட்டாரு. பேன் வச்சுக்கிட்டு அந்த பாவக்காய் கட் பண்ணி வச்சுருந்த பாவக்காவை மட்டும் ஒரு டூ மினிட்ஸு அதை மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டாருங்க. இது என்னடா நம்ம எண்ணெய் ஊற்றி தான் ஃப்ரை பண்ணோம், இவர் ஃப்ரை பண்ணிட்டு எண்ணெய் ஊற்றுறாரு. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது உங்களை மாதிரியே. இருந்தாலும் வெயிட் பண்ணி தான் பார்ப்போமே, வாங்க எப்படி தான் ஃபைனல் ரிசல்ட் வருது அப்படின்ட்டு. அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்தாச்சு பாவக்காவையும். இந்த அதுக்கப்புறமா ஆயிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி இது வந்து இதோட முடியல. இப்போ வந்து இந்த பாவக்காவை தூக்கி வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த பாவக்காய் வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக, ரொம்பலாம் வேண்டாம், ஏன்னா இதுக்கப்புறம் இன்னொரு ப்ராசஸ் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு ப்ராசஸில் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிவிட்டு, ஃப்ரை பண்ணுறதுக்காக என்ன பண்ணிக்கிறாங்கன்னா சால்ட்டும் போட்டு நல்லா தூவிக்கிறாங்க. பார்த்தீங்களா எப்படி பரோட்டா மாஸ்டர் மாதிரி சால்ட்டை நல்லா போட்டு எப்படி தூவிட்டுருக்காங்க பாருங்கள். ஸோ சூப்பராக சால்ட்டும் போட்டு நல்லா தூவி விட்டுட்டு கொஞ்சம் மறுபடியும் கலரு கலரி விட்டுட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும் தட்டு போட்டு மூடி வச்சிடுறாங்க. ஏன்னா கொஞ்சம் ப்ரௌனிஷாக வர்றதுக்காக. பாவக்காவை சாப்பிட்றது எவ்வளோ பெரிய நன்மைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சுகர் பேஷண்ட் இருக்கவங்க, குழந்தைங்களுக்கு வயிறில் பூச்சி இருக்குது அப்படின்னா மறக்காமல் வாரத்தில் ஒரு நாள் கொடுங்க. பெரியவங்க நம்மளுமே எடுத்துக்கலாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த பாவக்காய் எல்லாருமே சாப்பிடலாம். ஆனால் பாவக்காய் ஜூஸ் அப்படிங்கிறத குடிக்கிறாங்க, அது சூடு அப்படின்னும் சொல்கிறாங்க. பட் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். பொரியல் அப்படின்னும் போது பொரியல் இந்த மாதிரி குழம்பு இதெல்லாம் எல்லாருமே சாப்பிட்டுக்கலாங்க. ஸோ இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அது ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சுக்கிட்டாங்க. அடுத்தது அதே பேனில் க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டு வெறும் ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி ரெண்டுத்தையுமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணிக்கிறாங்க. பண்ணிக்கிட்டு இதுக்கு ஒரு மசாலா மட்டும் ஆட் பண்ணுறாங்க. என்ன மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், அதாவது தனியா பவுடர் சொல்லுவோம் இல்லையா, தனியா பவுடர், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் ஆப்ஷனல் வந்து சாம்பார் பொடி, இல்லைன்னா வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள். இது மூணே மூணு தான். மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் கரம் மசாலா. இது மூணு மட்டும் லைட்டாக போட்டுக்கிட்டு அந்த வெங்காயம் தக்காளி கூட லைட்டாக தண்ணி ஊற்றி இப்படி வந்து ஒரு சூப்பரான பதத்துக்கு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஒரு கட்டியான ஒரு பதத்தில் கொண்டு வந்துடுறாங்க. இப்போது அந்த பிளேட்டில் எடுத்து வச்சுருந்த அந்த பாகற்காயை இதில் ஆட் பண்ணிடுறாங்க. இது என்ன, இது எப்படி செஞ்சாலும் இப்படி தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இப்படி செஞ்சால் இதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்குமே பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, யூஸ்வலாக எல்லார் வீட்லேயும் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் ஃபஸ்ட்டே வதக்கிட்டு தான் அதுக்கப்புறம் பாவக்காய் போட்டு ஃப்ரை பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி ஆப்போசிட்டாக பண்ணி பாருங்கள், இதோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த மசாலாஸ் வந்து இப்போது இந்த பாகற்காயில் ஆட் ஆகி சூப்பராக இருக்கும். என்னடா டக்குன்னு கடாய் பக்கத்தில் கேஸ் ஸ்டவ்லாம் காட்டுறோன்னு பார்க்குறீங்களா? நம்ம சமைக்கிற ஸ்டைலே வேறு. என்ன தான் சொல்லுங்கள், ஆண்கள் சமைச்சாங்கன்னா அந்த இடம் இப்படி தான் இருக்குங்கிறத நான் புரிஞ்சுப்பேன் அடிக்கடிக்கு. ஒரே ஒரு பாவக்காய் செய், ரெண்டே ரெண்டு மூணு பாவக்காய் போட்டு செய்கிறதுக்கு ரெண்டு தட்டு, ஒரு டம்ளரு, இங்கே ஒரு பெரிய அந்த கடாயை மூடி வைக்கிறதுக்கு இதுக்கு வர ஹெல்ப்பு நான் தான். தண்ணி பிடிச்சி கொடுக்கணும், மசாலா எடுத்து கொடுக்கணும், உப்பு அளவு சொல்லணும். நமக்கே ஒன்றும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் நம்மக்கிட்ட ஒருத்தர் ஹெல்ப் கேட்குறாரு, அட்வைஸ் கேட்குறாருன்னும் போது நமக்கும் கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்குது. எவ்வளோ மசாலா போடணும் அப்படின்லாம் கேட்கும்போது அடடா நம்மளும் நல்லா தான்டா சமைக்கிறோம் அப்படின்னு தோணும்ல. எனக்கும் அந்த ஃபீல் வந்துச்சு. ஓரளவுக்கு முடிச்சிட்டாருங்க சமையலை. சரி, இன்றைக்கி நமக்கு சைட் டிஷ் செய்கிற வேலை மிச்சம். ஏன்னா நான் காலையில் சாம்பார் தான் வச்சேன். பாப்பாவுக்கு சாம்பார் கேரட் பொரியல் தான் இன்றைக்கி. சைட் டிஷ் இவங்களுக்கு வந்து கேரட் பொரியல்லாம் செட் ஆகாது. அதனால இவங்க வீட்டில் இருந்த பாவக்காய் போட்டு செஞ்சுட்டாங்க. ஃபைனலாக எப்படி இருக்குன்னு மறக்காமல் அனைவரும் சொல்லுங்கள் மக்களே. Thank you, thanks for வாட்சிங். மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.